Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம எங்கே போக போகிறோம்னா சேவூர் வாலீஸ்வரர் கோயிலுக்கு போக போகிறோங்க. அவிநாசியிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சேவூர் அமைஞ்சிருக்குதுங்க. புராண காலத்தில் ரிஷபாபுரி மாட்டூர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்குதுங்க. சோழர்கள் காலத்தில் செம்பியன் கிளானடி நல்லூர் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சுங்க. பாண்டியர் காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் சேவூர் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இங்கே இருக்கிற இந்த வாலீஸ்வரர் கோயில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவிலுங்க. ராமாயண காலத்தில் வாலி வழிபட்ட திருத்தலமா சேவூர் வாலீஸ்வரர் கோவில் திகழுதுங்க. இந்த வாலீஸ்வரர் கோயிலோட கும்பாபிஷேகம் வர செப்டம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு நடக்குதுங்க. இந்த வீடியோவையே நீங்க கும்பாபிஷேக அழைப்பா ஏத்துக்கிட்டு எல்லாரும் சேவூர் வாலீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகத்துல வந்து கலந்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. இப்போ நாம சேவூர் வந்தாச்சுங்க. இதுதான் சேவூர் ரவுண்டானாங்க. இந்த ரவுண்டானாலிருந்து பார்த்தீங்கன்னா கிராஸாக ஒரு ரோடு போகுங்க. இதான் அந்த வண்டி வருது பாருங்க. இது வழியாக போனால் தாங்க ரைட் சைடு வாலீஸ்வரர் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சேவூர் வாலீஸ்வரர் கோயிலுங்க. இதுதாங்க வாலீஸ்வரர் கோவிலோட முன் தோற்றமுங்க. ஐந்து நிலைகள் கொண்ட ராஜகோபுரம் கோயில் முன்னாடி அமைஞ்சிருக்குதுங்க. கொங்கு நாட்டு கோயில்களுக்கே உண்டான தீபஸ்தம்பமும் கோயில் முன்னாடி இருக்குதுங்க. ராமாயணத்தில் வாலி சேவூரில் வந்து சிவபெருமானை வழிபட்டு தாங்க தான் இழந்த கிஷ்கிந்தை நாட்டை மீட்டெடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான சிற்பம் தாங்க இது. வாலி வந்து இங்கே இருக்கிற இந்த சிவபெருமானை வழிபடக்கூடிய சிற்பங்க. இது வந்து கோயில் முன்னாடி இருக்கிற தீபஸ்தம்பத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க கோயிலோட உள் தோற்றமுங்க. சோமஸ்கந்த அமைப்பில் இந்த வாலீஸ்வரர் கோவில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கும்பாபிஷேகத்துக்காக ராஜகோபுரத்தில் சாரம் கட்டும் பணி வந்து இப்போ நடந்துட்டு இருக்குதுங்க.
அருள்மிகு ஸ்ரீ வாலீஸ்வரர் ஆலயமானது கிபி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோயில் இது. இந்த கோயிலானது இந்த கோயிலுக்கு முன்புறமாக உள்ள நல்லாறு என்ற ஓடையிலே வாளியினால் மண்ட மண்ணெடுத்து வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அந்த பிரதிஷ்டை செய்யப்பட்ட இதானது இன்றளவும் அந்த முன்னால் உள்ள கேடகம்பத்திலே உள்ள கல் தூணிலே அது பொறிக்கப்பட்டுள்ளது. ஆகவே வாலி பிரதிஷ்டை பண்ணதனால் இது வாலீஸ்வரர் திருக்கோயில் என்றும் அறமளத்த நாயகி உடனவர் வாலீஸ்வரர் திருக்கோயில் என்றும் போற்றப்படுகிறது. இந்த திருக்கோயிலானது சிவஏழு தலங்களிலே ஒரு முக்கியமான ஸ்தலமாகும். இங்கே நடுச்சிதம்பரம் என்றும் மிக அற்புதமாக போற்றப்படுகிறது. மேல சிதம்பரம் என்று பேருரை செல்வார்கள். ஆகவே இந்த நடராஜ பெருமானுடைய வைபவமானது மார்கழி மாதத்திலே மிகப்பெரிய அளவிலே போற்றக்கூடிய அளவிலே சிதம்பரத்திலே நடைபெறுகின்ற அளவுக்கு அந்த திருவிழாவானது மிக சிறப்பான முறையிலே சுவாமி திரு திருவீதி விழாவுடன் மிக அற்புதமான முறையிலே நடைபெறும். அன்றைய தினம் பல ஆயிரம் மக்கள் கூடி நின்று இந்த நடராஜ பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமாகுவார்கள். மற்றும் இந்த கார்த்திகை ஜோதியானது மிக அற்புதமான முறையிலே கார்த்திகை மாதத்திலே நடைபெறுகிறது. இந்த திருக்கோயிலுடைய விசேஷங்களில் முக்கியமானது பிரதோஷம், மடும் அமாவாசை, சஷ்டி போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் மாதம் மாதம் அன்னதானத்துடன் நடைபெறும். இந்த திருக்கோயிலுடைய தலவரலாறிலே பல சித்தர்களும் இதிலே இருந்து இந்த சிவத்தொண்டு எல்லாம் சென்று இன்றளவும் இந்த கோயிலுக்கு வடபுறமாக சித்தர் ஜீவசமாதியானது அருள்மிகு முத்துக்குமாரசாமி ஜீவசமாதி என்ற பெயரிலே இன்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜீவசமாதியினுடைய தலமானது இந்த கோயிலுக்கு தென்புறமாக உள்ள அழகநாச்சி அம்மன் என்று அழைக்கக்கூடிய பத்திரகாளி அம்மன் கோயில் முன்பு அவருடைய சிலையானது அங்கே பிரவேசம் செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இந்த சேவூருடைய வாலீஸ்வரர் ஆலயமானது பல விதமான அற்புதங்களை கொண்ட ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலத்திலே வழிபட்டு சென்றவர்கள் பலவிதமான நற்பலன்களையும் நல்லவனுடைய வாழ்விலே வாழ்வாங்கு வாழ் வாழ்கின்றனர். அந்த வகையிலே சிறப்புக்குரிய தலமாக சேவூர் ஸ்ரீ வாலீஸ்வரர் ஆலயமானது மிகவும் போற்றக்கூடிய சிவஏழு தலங்களிலே ஒன்றாக விளங்குகிறது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இது வாலீஸ்வரரோட சன்னதிங்க. வாலீஸ்வரர் சன்னதிக்கு லெஃப்ட் சைடில் வந்து நால்வரோட சிலைகள் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க அந்த நால்வரோட சிலைகளுங்க. இது வந்து வாலீஸ்வரரோட விமானமுங்க. கோயிலோட சுற்றுப்பிரகாரத்தில் பஞ்சலிங்கங்களோட சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நாம் தரிசனம் பண்ணுறது மூன்று தெய்வங்களோட விமானமுங்க. வாலீஸ்வரர், முருகர், அறம் வளர்த்த நாயகின்னு மூன்று தெய்வங்களோட விமானத்தையும் இப்போ நாம் தரிசனம் பண்ணுறோங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு திருப்பணி முதல் முதலில் கோயில் எல்லாம் அப்புறப்படுத்தப்பட்டு பேரூர் ஆதீனம் ராமசாமி அடிகளார் அவர்களுடைய தலைமையிலே இதை திருப்பணி செய்ய முற்பட்டோம். அந்த திருப்பணியானது ரெண்டாயிரத்தி நாலிலே தான் நிறைவுற்று ரெண்டாயிரத்தி நாலிலே தவத்திரு வரன்பாளையம் சுப்பாச்சல அடிகளாருடைய முன்னிலையிலே முன்னிலையிலும் பொதுமக்களுடைய பங்களிப்புடன் மிகவும் போற்றுதற்குரிய முறையிலே முதல் கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. அதற்கு பின்பு தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் ஆறாம் தேதி தமிழ் மாதம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தற்போது இரண்டாம் கும்பாபிஷேகமானது திருப்பணிகள் எல்லாம் நிறைவேற்று கூனம்பட்டி ஆதீனம் அவர்களுடைய தலைமையிலே மிகவும் போற்றுதற்குரிய வரையிலே மகா கும்பாபிஷேகமான நடைபெற உள்ளது. இதற்கு இந்த பதினெண்டு கிராமத்துக்குட்பட்ட இந்த கோயில் கோயிலிலே பல ஊர்களிலிருந்தும் லட்சக்கணக்கானோர் வருகை புரிந்து இந்த இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தியுள்ளார்கள். ஆகவே இந்த இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறுகின்ற கும்பாபிஷேகமானது தமிழகத்திலே மிகவும் போற்றுக்குரிய ஒரு ஸ்தலமாக விளங்குகின்ற வாலீஸ்வரர் ஆலயத்தினுடைய மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கும்பாபிஷேகமாக நடைபெறுகிறது என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.
இங்கே கோல்டன் கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்கிற இந்த விமானம் தாங்க நடராஜ பெருமானோட விமானமுங்க. கோயிலோட பிரகாரம் நல்லா ஸ்பேஷியஸாக பெருசாக அமைஞ்சிருக்குதுங்க. பெயிண்ட் அடித்து இந்த கோவிலும் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. இது வந்து முருகப்பெருமானோட சன்னதிங்க. வேற எங்கேயும் இல்லாத அற்புதமாக இங்கே தான் முருகப்பெருமான் சேவலையே கையில் ஏந்தி காட்சி தருவாருங்க. இது வந்து அறம் வளர்த்த நாயகி அம்மனோட சன்னதிங்க. இதுதாங்க அறம் வளர்த்த நாயகி. கும்பாபிஷேகத்துக்கான யாகசாலை வேலைகள் வேகமாக நடந்துட்டு இருக்குதுங்க. சேவூர்ல இருக்கிற இந்த வாலீஸ்வரர் கோயில் வாலி வழிபட்ட தலமாக மட்டும் இல்லாமல் கரிகால சோழன் வழிபட்ட தலமாகவும் இருக்குதுங்க. இங்கே வந்து தான் கரிகால சோழன் வழிபட்டு அவங்களோட சோழ தேசத்தை மீட்டெடுக்கிறாருங்க. இந்த அளவுக்கு சிறப்பான இந்த வாலீஸ்வரர் கோயிலோட கும்பாபிஷேகம் வர செப்டம்பர் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஏழே முக்கால் இருந்து எட்டே முக்கால்குள்ள நடக்குதுங்க. இந்த கும்பாபிஷேகத்தில் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் தவறாமல் வந்து கலந்துக்கோங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.